ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். கொத்து கொத்தா பூத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த செடி வந்து டேபிள் ஆரஞ்சு, அதாவது லெமன் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பூக்கள் பாருங்க. How to care table oranges for getting more and more fruits. இந்த வீடியோவில் குட்டி குட்டி நிறைய டிப்ஸு, அந்த டிப்ஸ் படி வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்லேயும் டேபிள் ஆரஞ்சஸ் இதே மாதிரி இன்னும் இன்னும் அதிகமாக ஆரஞ்சு காய்களை வந்து கொடுக்கும். டேபிள் ஆரஞ்சுனா என்ன, அந்த செடி எந்த குடும்பத்தை சேர்ந்தது, எந்த மாதிரி பராமரிப்பு செய்யணும், எப்படி உரம் கொடுக்கணும், எப்போ ப்ரூன் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எவ்வளோ பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பூக்கள் ஒன்று கூட உதிராமல் பிஞ்சுகளாக மாறிடுச்சு. ஏங்க டேபிள் ஆரஞ்சுன்னு சொன்னீங்க, என்னங்க மணத்தக்காளியை காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. தப்பி முளைச்ச இந்த மணத்தக்காளி திமு திமுன்னு வளர்ந்துருச்சு. முதல்ல இந்த மணத்தக்காளி செடியை உடைச்சிடலாம், என்ன சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த டேபிள் ஆரஞ்சில் எவ்வளோ காய்கள் இருக்குங்கிறத நீங்களே அசந்து மயங்க தொக்கடேன்னு விழுந்துருவீங்க. அட செடியை காட்டுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து டேபிள் ஆரஞ்சு லெமன் ஆரஞ்சுனா என்னன்னு கேட்டிருந்தாங்க. லெமன் மாதிரி புளிப்பு சுவையும் ஆரஞ்சு சுவை போல இனிப்பு சுவையும் கலந்த லெமன் சைஸில் இருக்கக்கூடிய லெமன் ஆரஞ்சு, டேபிள் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். சிட்ரஸ் சினான்சிஸ் அப்படிங்கிற அறிவியல் பெயர் கொண்ட இந்த செடியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. டேபிள் ஆரஞ்சு எவ்வளோ காய்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த செடி நான் வாங்கின கதை தெரியுங்களா? நர்சரியில் ஒரே ஒரு காயோடு இருந்த இந்த செடி, நர்சரியில் 2 செடி தான் இருந்தது. அதில் ஒரு செடி இந்த செடி ஒரு காய் மட்டும் இருந்தது. இன்னொரு செடியில் ஏராளமான காய்கள் இருந்தது. நான் பார்த்தோன்னே ஆசைப்பட்டு அந்த லெமன் ஆரஞ்சு எனக்கு கொடுக்க மாட்டீங்களா, நான் மாடியில் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இந்த ஒரு காய் இருக்கக்கூடிய டேபிள் ஆரஞ்சு வாங்கிக்கோங்க, நாங்கள் வந்து அதை டெமோக்காக வச்சுருக்கோம், நர்சரியில் வர்றவங்க பார்த்து அப்போ தான் செடிகளை நிறைய வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தரமாட்டேனாங்க. அட விடுங்க பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த ஒத்த காயோடு இருந்த செடியை வாங்கிட்டு வந்து வளர்க்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு பாருங்க, கொத்து கொத்தாக லெமன் ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய டேபிள் ஆரஞ்சஸ். என்ன மாதிரி பராமரிப்புகள், ரொம்ப ரொம்ப சுலபமான பராமரிப்புகள் தான். ஒவ்வொன்றா சொல்லட்டுமா? முதல்ல இந்த டேபிள் ஆரஞ்சு செடியை வளர்க்குறதுக்கு நமக்கு 2 அடிக்கு 2 அடி க்ரோ பேக் வேணுங்க. ஏன்னா இது வந்து குறுமரம் வெரைட்டியை சேர்ந்தது. மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொல பொலப்பாக மண் இருக்கணும். 2 பங்கு மண் சேர்த்திங்க அப்படின்னா 2 பங்கு வந்துட்டு ஏதாவது இயற்கை உரம் சேருங்க. அதே மாதிரி 2 தட்டு வந்து கொக்கோ பிட்டும் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க நம்ம மண் கலவையை வந்து சத்தான மண் கலவையை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது மேல் மண் ஒரு தட்டு எடுத்து அதோட வந்துட்டு அரை தட்டுக்கு வந்து மண்புழு உரமோ அல்லது நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற கம்போஸ்ட்டு அல்லது இயற்கை உரம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அந்த மண் கலவையை மேலாப்பில் கொடுத்துடணும். இவ்வளோ பூக்கள் வர நான் எந்த மாதிரி பயிரூக்கிய தெளிச்சு விடுறேன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எவ்வளோ சூரிய ஒளி வேணும் தெரியுமா உங்களுக்கு? இந்த லெமன் ஆரஞ்சஸ்க்கு சூரிய ஒளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் சூரிய ஒளி வந்து இருக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு அதிக பூக்கள் அதிக காய்கள் கொடுப்பாங்க. களை பராமரிப்புகள் வந்து நம்ம அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வளர்க்க போகிறோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சத்துக்களை வந்து முழுமையாக செடிகளுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். இந்த களை செடிகள் வந்து சத்துக்களை எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா டேபிள் ஆரஞ்சு வந்துட்டு அதிக காய்கள் வந்து உங்களுக்கு கொடுக்காது. அதிகப்படியான பிஞ்சுகள் வச்சு அந்த பழம் பழுத்து கீழே விழுந்தது கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு இந்த மணத்தக்காளி வந்து விழுந்து மூடிருச்சு பாருங்க. இந்த டேபிள் ஆரஞ்சு கணிஞ்சிருச்சு. சரி, இதுலேருந்து ஒரு சீடு நம்ம எடுத்துக்கலாம். மற்ற டேபிள் ஆரஞ்சஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டே நான் வேறு என்ன பராமரிப்பு செஞ்சேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேங்க. இந்த டேபிள் ஆரஞ்சுடைய பழங்கள் பாருங்க, பார்க்க லெமன் சைஸ் தான் இருக்குது. பார்க்கும்போது எனக்கு எச்சி ஊறுது, ஏன்னா அவ்வளோ புளிப்பாக இருக்குங்க. வார வாரம் நான் வந்து அரிசி கழனி பயிரூக்கி தாங்க கொடுக்குறேன். வேற எதுவுமே வந்து ஸ்பெஷலாக கொடுக்கறது கிடையாது. மற்ற செடிகளுக்கு என்ன உரம் கொடுக்கறணும், அது வந்து கம்போஸ்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் வீட்டில் ரெடி பண்ணுற கம்போஸ்ட்டு, மண்புழு உரம், இந்த மாதிரி வந்துட்டு மாதம் ஒரு முறை ஒரு கைப்பிடி கொடுப்பேங்க. அவ்வளோதாங்க. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பூச்சி தாக்குதல் அப்படின்னா பெருசாக எதுவுமே கிடையாதுங்க. இங்கே பாருங்க, இந்த இலை சுருட்டல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இலை சுருட்டல் மாதிரி வரும். இது வந்து ரூட் ராட் காரணமாக வரும், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் காரணமாக வரும். அதுக்கு நான் வந்து சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம்தான் செய்வேன். செயற்கையாக நான் எதுவும் கொடுத்தது கிடையாதுங்க. எப்படி உரமாக இயற்கையாக நான் வந்து அரிசி கழனி பயிர்க்கி கொடுக்கறனோ அதே மாதிரி நமக்கு வந்து ரூட் ராட்னால வரக்கூடிய இந்த இலை சுருட்டல் சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய மர சாம்பல் அதை தாங்க நான் கொடுக்குறேன். எப்படி கொடுக்கறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த மேல் மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மர சாம்பலை மேலாப்படி வந்து தூவி விடணும். ஏன்னா சில சமயம் மழையினால அல்ல அதிக தண்ணி கொடுக்கறதுனால இந்த செடி வந்து ரூட் ராட்னு சொல்லக்கூடிய வேரழுகல் பிரச்சனைக்கு வந்து பாதிப்புக்கு உள்ளாகும். அந்த மாதிரி வேரழுகல் பிரச்சனை வருது அப்படின்னா இலைகள் மஞ்சளாகிறது, அந்த இலைகள் சுருட்டிக்கிட்டு போகிறது, இந்த மாதிரி தாக்குதல்லாம் வருங்க. பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த பூச்சி தாக்குதலுமே வந்து இந்த செடிக்கு வந்து வந்தது கிடையாதுங்க. ரொம்ப ஈஸி க்ரோயிங் பிளான்ட் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி சாம்பலை வந்து இப்படி போட்டுட்டு லேசாக வந்துட்டு இப்படி கிளறி விட்டுருங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரப்பதத்தை செக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி புட்டு மாதிரி வந்து உதிரணும். ஈரப்பதத்தை செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப தொர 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 தொரன்னு தண்ணி வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி இலை சுருட்டல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சாதாரணமாக பூண்டு கரைசலை வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க வந்து நம்ம தெளித்து விடலாம். அதே மாதிரி பூக்கள் அதிகமாக வரணும் அப்படின்னா நான் இந்த செடிக்கு வந்துட்டு புளிச்ச மோர் தான் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை கொடுப்பேங்க. புளிச்ச மோர் வந்து எப்போல்லாம் தயிர் நமக்கு வேஸ்ட்டாக போகுதோ அந்த மோர டைமில் வந்துட்டு அதை நல்லா மோராக்கி அதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு பெருங்காயம் வந்து சேர்த்து அதை அப்படியே வந்து இந்த செடிக்கு வந்து தெளித்து விட்டுருவேன். அப்படி தெளித்து விடும்போது பார்த்திங்கன்னா அடுத்து அதிகமாக வந்து பூக்கள் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ ஆரம்பத்திலே நீங்கள் செடி வந்து எவ்வளோ பூ இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி அதிக பூக்கள் வரும். பெருங்காய கரைசலை நம்ம தெளித்து விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூக்கள் உதிராமல் அப்படியே வந்து பிஞ்சுகளாக மாறுங்க. அவ்வளோதாங்க. இந்த டேபிள் ஆரஞ்சுக்கு நம்ம பெருசாக ஒரு பராமரிப்பு வந்து கொடுக்க வேண்டாம். எவ்வளோ ஆரஞ்சுகள் இருக்குது பார்த்தீங்களா? இனிப்பும் புளிப்புமா டைரெக்டாக வந்து நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். இன்னும் ஏராளமான பிஞ்சுகள் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் டேபிள் ஆரஞ்சு இருக்கா? அந்த செடியை நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க? அதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. Thank you. Have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.